இப்போ இன்னொரு கதை சொல்கிறேன். இயற்கையை எப்போதும் மாற்ற முடியாது. மாற்றினால் அதில் இயற்கையை மாற்றினா கஷ்டம்தான் வருங்கிறத பற்றி ஒரு கதை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு டாக்டர் இருந்தார். அவர் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மருந்துக்கு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ அவர் வந்து ஒரு தடவை இளமையாக இருக்கிறதுக்கு எப்படி ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதில் கொஞ்சம் ஜெயிச்சு வெற்றி பெற்றார். ஏன்னா அவர் கொடுக்குற மாத்திரை ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு இளமையாக தெரிவாங்க. அப்படி ஒரு மாத்திரையை அவர் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டு அதை விளம்பரமும் பண்ணார். உடனே ஒரு அம்மா வந்தாங்க. ஒரு ரொம்ப வயசானவங்க அந்த அம்மா வந்தாங்க. வந்த உடனே என்னம்மா அப்படிங்கிறாரு. நீங்கள் இளமையாக இருக்கிறதுக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறீங்களாம்ல, எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சரின்னு ஒரு அம்மா ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு இளமையாக தெரிவாங்க அப்படின்னு மாத்திரை கொடுக்குறாரு. இவங்க வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் ரெண்டு நாள் கழித்து ரொம்ப இளமையான ஒரு அம்மா வராங்க. இவருக்கு யாரம்மா நீங்கள், என்னம்மா வேணாம் அப்படின்னு கேட்குறேன். ஐயா, நான் முந்தா நாள் உங்கள்கிட்ட மருந்து வாங்கிட்டு போனேன்ல. அப்படியா, அந்த 80 வயசு அம்மா இளமையாகிட்டீங்களா அப்படின்னு. ஆனால் கொஞ்சம் நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை தான் சாப்பிட சொன்னீங்க, நான் 40 மாத்திரை சாப்பிட்டு விட்டேன், அதனால நான் இளமையாகிட்டேன் அப்படின்னு. அது சரி, நல்லது தானே, இளமையாக எப்போ நல்லா அழகா இருங்களேன் அப்படிங்கிறாரு. அது இல்லை பிரச்சனை டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடுப்பில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது. அவன் வந்து இதை பாருங்க, இந்த குழந்தைய பாருங்க. ஏம்மா என்னம்மா அப்படிங்கிறாரு. இது என் புருஷன், என் புருஷன்கிட்ட அந்த இளமையை மாத்திரையை பற்றி சொன்னேன். அவர் என்னென்னா ஒரு மாத்திரை 100 மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டனால அவர் சொன்ன வந்து 5 வயசு குழந்தையா மாறிட்டாரு. இப்போ எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, நான் ஏதாவது மாற்று மருந்து இருந்து அவரை எனக்கு மூத்தவராக ஆக்க முடியுமா பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரும்மா, நான் இளமையாக இருக்க தான் நான் மருந்து கண்டுபிடிச்சனாலேயே இளமையை மாற்றுறதுக்கு நான் மருந்து கண்டுபிடிக்கல. இன்னொன்று, இந்த மாதிரி மாத்திரைகளை சாப்பிட்றத விட மனசையும் உடம்பையும் பேச்சிலையும் நம்ம இளமையோடு இருந்தால் என்னைக்கு இளமையாக இருக்கலாம். ஆனால் இது ஒன்றுமே செய்ய முடியாதுன்னா, ஐயோப்போ நான் காலம் முழுக்க இவரை இடுப்புலேயே வச்சுட்டு இருக்க வேண்டியதானே என் புருஷனை அப்படின்னு கேட்பா. அப்புறம் வேறு வழி இல்லாமா, ஏன்னா நீ தப்பு பண்ணிட்ட, ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டு உன்னோட வயசை குறைச்சிருக்கணும். ஆனால் உன் புருஷன் ஒரே தடவை 70 மாத்திரை 80 மாத்திரை சாப்பிட்டு இன்னும் இளமையாகணும்னு ஆசைப்பட்டு இப்படி சின்ன பையன் ஆகிட்டாரு. என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னா அவளும் கவலையோடு போகிறா. ஆனால் பொதுவாக நம்ம இயற்கைக்கு மாறாக நடக்கிறதுங்கிறது எப்போ நமக்கு ஆபத்தையும் கஷ்டத்தையும் தருங்கிறத உணர்த்துற கதை இது.